கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்து இரண்டாம் சங்கீதம் பதினோராவது வசனம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். அன்புக்குரியவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு காலகட்டங்களை கடந்து வரும் பொழுது, பாடுகள் அவனை நெருக்கும் பொழுது, தனக்குத்தானே தேற்றிக் கொள்ளும்படியாக தொய்ந்து போன சோர்ந்து போன ஆத்துமாவை அவன் பலப்படுத்தும்படியாக வார்த்தை சொல்லுகிறான். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய் என்று சொல்லுகிறான். நாமும் கூட உலக வாழ்க்கையிலே ஒரு சில கடின பாடுகளை சந்திக்கும் பொழுது, நாம் எப்படி செய்வோம், என்ன செய்வோம் என்று கலங்கும் பொழுது, நமக்கு நாமே தேற்றிக் கொள்கிற வார்த்தைகளாக, இதை கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், கொஞ்சம் யோசிப்போம், நல்ல வழிகள் நமக்கு கிடைக்கும் என்று நமக்குள்ளே சொல்லிக் கொள்ளுவதும், நம்மை மற்ற மக்கள் சொல்லி தேற்றுவதும் கூட உண்டு. இங்கே சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, தேவனை நோக்கி காத்திரு, you wait upon to the Lord. என் ஆண்டவரை நோக்கி காத்திருக்கும் பொழுது என் ஆண்டவர் தருகிற காரியங்கள் நிறைவின் காரியங்கள். நன்மையான காரியங்கள் நடக்கும் பொழுது இறைவனுக்கு நன்றி சொல்லலாம், அது ஈஸி தான். ஆனால் when we are suffering, how can we give thanks to God? துன்பங்களும் துயரங்களும் நம்மை நெருக்கும் பொழுது, இக்கட்டுகளும் கடினப்பாடுகளும் நம்மை அழுத்தும் பொழுது, நான் எப்படி என் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல முடியும்? நன்றி சொல்ல முடியும்? இந்த கேள்வி வருகிற பொழுது தாவீது புரிந்து கொண்டவனாக சொல்லுகிறான், தேவனை நோக்கி காத்துரு. இந்த இக்கட்டின் வேளையிலும் கூட நம்மை ரட்சிக்கிற தேவன் உண்டு, நமக்கு மீட்பு அருளுகிற தேவன் உண்டு. அவரை நாம் நம்பி முன்வைக்கும் பொழுது, அவருக்காய் காத்திருக்கும் பொழுது வெற்றியான காரியங்கள் உண்டு. பாருங்கள், யோபுவினுடைய வாழ்க்கையில யோபுவினுடைய வாழ்க்கையில அவன் பிள்ளைகளோடும் மருமக்களோடும் பேர பிள்ளைகளோடும் அதிகமாய் மகிழ்ச்சியோடு நேரத்தை செலவிட்ட பொழுது ஒவ்வொன்றாய் அவனை விட்டு பிரிந்தது, ஒவ்வொன்றாய் அழிந்து போனது, ஒவ்வொன்றையும் அவன் இழந்து போனவனாய் காணப்பட்டான். அப்படிப்பட்ட சூழல் வரும் பொழுது அவன் சொல்லுகிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறான்.
மகிழ்ச்சியின் வேளையை தந்த ஆண்டவர் அவையெல்லாம் நிர்மூலமாகும் பொழுது இதை அவன் எடுத்துக்கொள்கிற விதம் என்ன? என் ஆண்டவரிடத்திலே நன்மையை பெற்ற நான், என் ஆண்டவரிடத்திலே மேன்மைகளை பெற்ற நான், என் ஆண்டவரால் சந்தோஷிப்பிக்கப்பட்ட நான், இக்கட்டுகள் வரும்பொழுது நான் ஏன் சோர்ந்து போக வேண்டும்? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறான். துன்ப வேளையிலே இறைவனை துதிக்கிறவனாய் காணப்படுகிறான். துன்ப வேளையிலே அவன் இறைவனை துதிக்கும் பொழுது அவனுடைய வாழ்வின் காரியங்களை இறைவன் மாற்றி அமைக்கிற தேவனாய் இருக்கிறார். பாருங்கள், என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். எத்துணை காரியங்கள் என்னை விட்டு அகன்று போனாலும் கூட, எத்துணை காரியங்கள் என்னை விட்டு எடுபட்டு போனாலும் கூட, என் தேவனை நான் துதிக்கிறவனாக என் வாழ்க்கையிலே நான் ஸ்திரப்படுத்துவேன். இங்கே அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கூறும் பொழுது, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு இரண்டாம் கடிதம் பனிரெண்டாம் அதிகாரத்துல சில வசனங்களிலே அவன் சொல்லுகிறான். எட்டாவது வசனத்துல, அது என்னை விட்டு நீங்கும்படி நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அவனுடைய கடின பாடுகள் நீங்கும்படிக்கு அவன் வேண்டிக் கொண்டான். அதன் விளைவு என்ன? ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். என் ஆண்டவர் கொடுத்த காரியங்களை சந்திக்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மையை பாராட்டுகிறேன். இந்த பலவீனம் இருக்கும் பொழுதுதான் இறைவனுடைய பலம் என்னிலே செயல்படுகிறது. இறைவன் என்னுடைய பலவீனம் காணப்படும் பொழுதுதான் இறைவனுடைய பலம் என்னிலே செயல்படுகிறது. ஆகவே இதற்காக நான் நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, நன்மைகளின் மத்தியிலே மகிழ்ச்சியின் மத்தியிலே நன்றி சொல்வது ஒரு விதம். ஆனால் அதே நேரத்தில் பாடுகளின் மத்தியிலே என் தேவன் துணை இருக்கிறார் நம்பிக்கையோடு செயல்படுவது, நம்பிக்கையோடு அவருக்கு நன்றி செலுத்துவது மகத்தான காரியம். பவுல் அதை புரிந்து கொண்டவனாய் சொல்லுகிறான். தாவீதுக்காரன் அனுபவித்தவனாய் எழுதுகிறான். யோபு ஒவ்வொரு காரியத்திலும் கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தையை சொல்லுகிறான். இன்றைக்கு நீங்களும் நானும் விசுவாச வாழ்க்கையின் ஓட்டத்தில் என் ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைக்கும் பொழுது துன்பங்களின் மத்தியிலும் கூட என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்று சொல்லி துதிக்கும் பொழுது சொல்ல முடியும், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய், இறைவனை நோக்கி காத்திரு என்று சொல்லி இறைவன் நோக்கி காத்திருந்து இறைவனுக்கு நன்றி செலுத்தும் பொழுது இந்த பாடுகளின் மத்தியிலே செய்கிற துதி ஸ்தோத்திர பலிகள் இறைவனுடைய சமூகத்தில் நன்மைகளை கொண்டு வருகிற ஒன்றாய் காணப்படும் என்பதில் மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். திருக்கரங்களை கர்த்தாவே, நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் சாமி.
உலகத்தில் கர்த்தாவே எத்தனையோ நன்மைகளை அனுபவிக்கிற நாங்கள் சில நேரங்களை துன்பங்களை சந்திக்கும் பொழுதும் அவற்றின் மத்தியில் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய், ஸ்தோத்திரிக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் காணப்பட உதவி செய்யும். எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.